ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பை அதிகரிக்கக்கூடிய வில்வம் பழத்தை பற்றி நாங்கள் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்புடன் வாழணும்னு சொன்னால் அதற்கு மகாலட்சுமியின் அருள் என்பது கண்டிப்பான முறையில் வேணும் இல்லையா? அப்படிப்பட்ட மகாலட்சுமி என்பவ வந்து நிரந்தரமாக எந்த இடத்துலையுமே தங்க மாட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனால் நம்மளால் இயலும் பட்சத்தில் மகாலட்சுமியை அடிக்கடி வந்து பூஜை செய்வதன் மூலம்தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் மகாலட்சுமியை தங்க வைக்க முடியும். அப்பொழுதுதான் செல்வ செழிப்புடன் நம்மளாலையும் வாழ முடியும். அந்த வகையில் மகாலட்சுமியை வீட்டிற்கு வர வைக்கவும் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கும் செய்ய வேண்டிய வில்வ பழ பூஜையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். மகாலட்சுமியை வழிபாடு செய்பவர்கள் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களை வைத்து வழிபாடு செய்வாங்க. கல்லுப்பூ, தாமரைப்பூ, முத்து, ஏலங்காய், கிராம்பு, பச்சை கைப்புறம் இது போன்ற பொருட்களை எல்லாம் வைத்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்போம். அந்த பொருட்களுக்குள்ள மிகவும் முக்கியமாக வந்து குறிப்பிடத்தக்க ஒரு பொருளாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா வில்வம் பழம். ஏனென்று சொன்னால் மகாலட்சுமி தாயார் வில்வ மரமாக இருந்து தான் சிவபெருமான வழிபட்டதாகவும் இழந்த அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெற்றார் என்றும் வந்து கூறப்படுகிறது. அதனால் தான் பார்த்தீங்கன்னா வில்வ மரமே வந்து மகாலட்சுமியின் அம்சம் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வில்வ மரத்திலே கிடைக்கக்கூடிய வில்வ பழத்தை வைத்து தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாலட்சுமியின் ஒரு மந்திரத்தை கூறி வழிபாடு செய்தோம்னு சொன்னால் மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டிற்கு வந்து செல்வ செழிப்பை வாரி வழங்குவார். அதாவது இந்த வழிபாட்டை வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை என்று ஆரம்பிச்சோம்னு சொன்னால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சுக்கிர கோரையில் இந்த பூஜையை நாம செய்யணும். தொடர்ச்சியாக பதினாறு நாட்கள் இந்த பூஜையை செய்யணுன்றதால பெண்கள் அவர்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இதற்கு நமக்கு வில்வ பழங்கள் இரண்டு வேணும். வில்வ பழத்தை வந்து சுத்தம் செய்து மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக நீங்கள் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரின் படத்தையும் சுத்தம் செய்து கொள்ளுங்க. பிறகு வந்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வைத்து வாசனை மிகுந்த மலர்களால் வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. அதுக்கு பிறகு மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் வந்து சுத்தமாக ஒரு பசு நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டுட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்க. பிறகு முதல் நாள் அன்று மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கலை வைக்கிறது வந்து மிகவும் சிறப்பு. பிறகு ஒரு விரிப்பை விரித்துட்டு அதன் மேலே வந்து அமர்ந்து கொண்டு இரண்டு கைகள்லையும் இரண்டு வில்வம் பழங்களை நீங்கள் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரின் பின்வரும் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பதினாறு முறை சொல்லுங்க. பதினாறு முறை நீங்கள் கூறி முடிச்சதுக்கு பிறகு அந்த வில்வ பழங்களை அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் படத்திற்கு முன்பாக வச்சுட்டு கைப்புற தீப தூப ஆராதனைகள் எல்லாம் காட்டி கொள்ளுங்க. இப்படி வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு நாட்களும் நாம் பூஜை செய்யணும். முதல் நாளும் கடைசி நாளும் மட்டுமே நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கலை வச்சு கொள்ளலாம். மற்ற நாட்களை வந்து டைமண்ட் கற்கண்டுகளை கூட நம்ம வச்சு இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். பதினாறு நாட்கள் வழிபாடு செய்த பிறகு இரண்டு வில்வ பழங்களையும் ஒன்றையையும் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு முன்பாக வச்சுட்டு மற்றொன்றை வந்து நாம் பணம் நகை வைக்கக்கூடிய இடத்துல வச்சு விடலாம். இப்படி இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை இதே வில்வ பழத்தை வைத்து பதினாறு நாட்கள் நாம் பூஜை செய்தோம்னு சொன்னால், அதாவது நம்மளை விட்டு சென்ற மகாலட்சுமி நம்மளை தேடி வருவா. நம்மளுடைய வீட்டில் அனைத்து விதமான செல்வ செழிப்பும் உண்டாகும். ஒருவேளை வில்வம் பழம் கிடைக்கலன்னு நினைச்சிங்கன்னா வில்வ பழத்திற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா முழு நெல்லிக்கனியை வந்து பயன்படுத்தலாம். இப்போ வாங்க அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆதித்தவர்ணே தபசோதி ஜாதோ வனஸ்பதிஸ்தவ ஹ்ருதோஷாத பில்வ. சக்தி வாய்ந்த இந்த மகாலட்சுமி பூஜையை வந்து முழு மனதோடு யார் நீங்கள் தொடர்ச்சியாக செய்கிறீங்களோ உங்களுக்கு வறுமை என்ற ஒரு நிலையே ஏற்படாது. எப்பேற்பட்ட வறுமையில் இருந்தாலும் நீங்கள் படிப்படியாக வந்து நல்ல முன்னேற்றம் உண்டாகி செல்வ செழிப்புடன் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.